ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நேற்று டிஆர்பி வெப்சைட்டில் வெளியான for non available vacancy the available candidate from the general merit list will be called for additional certificate verification, இதை பற்றி ஒரு தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இப்போ எடுத்துக்கலாம். மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லையும் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த குறிப்பின் அடிப்படையில் சிலருக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷனில் நேம் கொடுத்துருக்காங்க. அதை விளக்கப்படுத்துறதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எதிர்காலத்தில் இதன் அடிப்படையில் தான் அடுத்தடுத்த பாடங்களுக்கும் வரப்போகுது. இனி வரும் நபர்களும் இப்படி தான் கூப்பிட போகிறாங்க. ரொம்ப சுருக்கமாக சொன்னால், எஸ்டி கம்யூனிட்டியில் நமக்கு நான் அவைலபிள் வேக்கன்சி இருக்குது அப்படின்னா எஸ்டி கம்யூனிட்டியில் தான் மெரிட் லிஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. மற்றபடி எஸ்டி கம்யூனிட்டியில் அவைலபிளாக இல்லைன்றது காரணத்துக்காக ஜென்ரல் லிஸ்ட்டுன்னு போயிட்டு அங்கே பிசிஓ, எம்பிசிஓ அண்டு பிசி முஸ்லீமோ, அந்த மாதிரி எஸ்சி, அந்த மாதிரி வேறு எந்த கம்யூனிட்டிலையும் பர்சனை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்ற எவிடன்ஸ் வந்து இதுலேருந்து தெளிவாக இருக்குது. இது எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஆடண்டம் டூ எடுத்துக்கோங்க. ஆடண்டம் டூவில் போய் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜில் graduate teacher person with disability backlog வேக்கன்சியில் mathematics department ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா எஸ்டி விமன் கேட்டகரி த்ரீ, எஸ்டியில் விமன் கேட்டகரி த்ரீ தான் கொடுக்கணும். இப்போது எஸ்டி விமன் கேட்டகரி த்ரீ என்ன ஆயிருக்கு பாருங்கள், யாருமே இல்லை அப்படின்ற ஒரு வகையில் சேம் எஸ்டி கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. இதுதான் இது வந்து மேலே படித்து பாருங்கள். ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு மேத்தமெட்டிக்ஸ் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் முந்நூற்றி இருபத்தி ஆறாவது சீரியல் நம்பர் லாஸ்ட்டில் இருக்குது. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், S T women category three locomotor disability, இதில் ஸ்டார் போட்டிருக்காங்க அண்டு வித்தல்டு போட்டிருக்காங்க. ஏன் வித்தல்டு போட்டிருக்காங்கன்றதையும் காரணத்தை நான் சொல்லிடுறேன், இங்கே பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போது எல்டி மேலே வந்து ஸ்டார் போட்டிருக்காங்கன்னா நமக்கு இங்கே என்ன கிடையாதுன்னா மாற்றுத்திறனாளிகள் இல்லை. எஸ்டி விமன் கேட்டகரி த்ரீயில் மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மாற்றுத்திறனாளி இல்லை. எஸ்டி ரொம்ப முக்கியம். கம்யூனிட்டி வந்து நீங்கள் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேறு கம்யூனிட்டியில் கூட இருந்துட்டு போகலாம், ஆனால் இந்த எஸ்டி விமன் கம்யூனிட்டியில் யாருமே இல்லை மாற்றுத்திறனாளிகள். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள், பர்சன் வித் டிசபிலிட்டி டைப், இவங்க டிசபிலிட்டியே கிடையாது. அப்போ டிசபிலிட்டியில் எஸ்டி விமன் யாருமே இல்லாத காரணத்தினால சேம் எஸ்டி கம்யூனிட்டியில் நார்மல் பர்சனுக்கு அந்த வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுதான் மேனகா யூ அப்படின்ற ஒரு சிஸ்டருக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு ஆசிரியர் சகோதரிக்கு. இதில் ஏன் வந்து இவங்களுக்கு வித்தல்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மேனகா எம்இன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் மானகா அப்படின்னு இருக்குது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக், டெட்டு சர்டிஃபிகேட்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இது எப்படி சார் இது மெரிட் லிஸ்ட் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற நபர்களையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இங்கே நான் வந்து மேனகா சிஸ்டர் இருக்காங்க. அதே மாதிரி மேலே போனீங்கன்னா கலைப்பிரியான்ற ஒரு சிஸ்டர் இருக்காங்க. மேலே ராமச்சந்திரன் ஒரு பிரதர் இருக்கார், ஆசிரியர் சகோதரர். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பாருங்கள், ஐம்பத்தேழு புள்ளி ஃபைவ் ஜீரோ, ஐம்பத்தேழு புள்ளி ஃபைவ் ஜீரோ அப்படி எஸ்டி எஸ்டியாக இருக்காங்க இல்லைங்களா? சரி, இது வந்து என்ன லிஸ்ட்டுனா ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு. இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இவங்க வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இந்த பேஜ் போங்க, நானூற்றி இருபத்தொம்போது முப்பது முப்பத்தோராவது சீரியல் நம்பர். சேம் அதே பர்சன் இருக்காங்க பாருங்கள். ராமச்சந்திரன் சார் இருக்கார், கலைப்பிரியா மிஸ் இருக்காங்க, அண்டு மானகா. அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனில் மேனகான்னு இருக்கும், இங்கே மானகான்னு இருக்குது. ஸோ இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக வித்தரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ போய் பாருங்களேன். இப்போ இந்த மேனகா சிஸ்டரையும் கலைப்பிரியா ராமச்சந்திரன் மூணு பேரையுமே எதுக்கு கூப்பிட்ருக்காங்கன்னா, எஸ்டி ஷார்ட் ஃபால் வேக்கன்சிக்காக அந்த one is to one point two five அந்த ரேஷியோக்காக கூடுதலாக கூப்ப கூப்பிடப்பட்ட நபர்கள். இப்படி கூப்பிடப்பட்ட நபரில் நமக்கு இந்த இடத்துல ஆள் இல்லை. எதில் ஆள்னா ஆசிரியர் இல்லை. S T women category three locomotor disability யாரும் இல்லை. மாற்றுத்திறன் கொண்டவர்கள் கேட்டகரி த்ரீ மாற்றுத்திறன் கொண்டவர்கள் எஸ்டி விமன் யாரும் இல்லாத காரணத்தினால சேம் எஸ்டி கேட்டகரியில் அதே விமன் க விமன் பர்சனுக்கு நார்மல் பர்சனுக்கு கொடுத்துட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற சான்று. இதுதான் non available vacancy available candidate from the general merit list அப்படின்னு வரும்பொழுது எஸ்டி கம்யூனிட்டியில் ஆள் இல்லாத பட்சத்தில் சேம் எஸ்டி கம்யூனிட்டியில் இருக்கிற மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. இது வந்து எஸ்டி கம்யூனிட்டிக்கான உரிமைகள் வந்து எந்த வகையிலும் பறிக்கப்படவில்லை என்பது நூறு சதவீதம் உண்மையாக இருக்குது. இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு இது புரிஞ்சிச்சுன்னா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்களால் இது புரிஞ்சிக்க முடியுது, கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூன்னு போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, குறிப்பாக எஸ்டி ஆசிரியர்கள் இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒரு எஸ்டியாக இருக்கீங்கன்னா, பழங்குடியினராக இருக்கீங்கன்னா, உங்களுடைய பழங்குடியினர் சார்ந்த ஆசிரியர்கள் அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க. எஸ்டிக்கான உரிமைகள் எந்த வகையிலும் எங்கேயுமே பறிக்கப்படவில்லை. அந்த நான் அவைலபிள் போஸ்ட் ஆஃப் எஸ்டியோ, நான் அவைலபிள் போஸ்ட் ஆஃப் எஸ்சியோ, நான் அவைலபிள் போஸ்ட் ஆஃப் பிசியோ அந்தந்த கம்யூனிட்டியோட மெரிட் லிஸ்ட்டு வச்சு தான் ஃபில் பண்ண போகிறாங்க. முதல்ல இப்போதைக்கு நமக்கு சிவி லிஸ்ட்டில் இருக்கிற பர்சன் இருந்தால் அவங்கள ஃபில் பண்ணிட போகிறாங்க. சிவி லிஸ்ட்டில் இருக்கிற பர்சன் இல்லாத பட்சத்தில் தான் கூடுதலாக இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நபர்களை சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு கூப்பிட போகிறாங்க. இதுதாங்க நேற்று கொடுத்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ இதுதான் தகவல். இது வந்து நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மாற்றுத்திறனாளிகளை வச்சு நான் கொடுத்துட்டேன். அடுத்து இதுலேயும் ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. இதே மாதிரி இது வந்து அதே மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உருது சப்ஜெக்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸு அங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்சிஏ விமன்ஸ் அப்படின்னு வந்தாலும் அங்கே அவைலபிளாக இல்லாத பட்சத்தில் உருது கம்யூனிட்டிலே இருக்கிறவங்களுக்கு தான் மெரிட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் மட்டும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எஸ்சிஏ விமன் உருது கம்யூனிட்டி யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உருது மீடியத்தில் படித்த பிசி முஸ்லீம்க்கு அந்த ஸ்கூலில் வேக்கன்சியை ஃபில் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் இதை பற்றி தகவல் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை, எஸ்டிக்கான விமன் உரிமை அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்றது புரிய வைக்கணுன்றதுக்காகவும் எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே. மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறது ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியோட. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.